இருந்தாலும் கூட பூம்புகார்ல நம்ம வாழலைங்க ஐயா. எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்து இந்த சரித்திர மண்ணில என் மண் என் மக்கள் யாத்திரை நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது தொகுதியாக இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம் என்றால் நாங்கள் பெருமை அடைகின்றோம். இப்படிப்பட்ட அற்புதமான மண்ணிற்கு வந்திருக்கின்றோமே. காவிரி கடலிலே கலக்கக்கூடிய இந்த பூம்புகார்ல தமிழ்நாட்டினுடைய மொத்த வணிகம் கிரேக்க நாட்டோடு இங்கிருந்தாங்க ஐயா நடக்கும். கிரேக்கர்கள் பூம்புகாருக்கு வருவாங்க. தமிழ்நாட்டினுடைய மொத்த வணிகம் நடக்கக்கூடிய ஒரு வணிகத்துக்கெல்லாம் ஒரு தலைநகராக இருந்த பூம்புகாருக்கு வந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி அபிராமி அம்மன் குடியிருக்கக்கூடிய ஊர். தன்னுடைய பக்தனுக்கு ஒரு பிரச்சனை என்று அபிராமி பட்டர் அமாவாசையை பௌர்ணமியாக மாத்தின ஊர். அபிராமி அம்மன் குடியிருக்கக்கூடிய ஊருக்கு நம்முடைய யாத்திரை வந்திருக்குது ஐயா. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு திமுக பேசினா சனாதன தர்மத்தை ஒழிப்போம், சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு பேசுவாங்க. ஆனா சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று பேசிய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அறுபதாம் கல்யாணம் பண்ணோம்னா உங்க ஊருக்கு தான் வருவார். இதுதான் சனாதன தர்மத்தை ஒழிக்கக்கூடிய லட்சணம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய திருக்கடையூருடைய அமிர்த கடையேஸ்வரர் வந்துதான் அறுபதாம் கல்யாணமே பண்ணுவார். எப்படி சனாதன தர்மத்தை ஒழிக்கிறாங்க பாருங்க. அறுபதாம் கல்யாணத்துக்கு கோயிலுக்கு வரணும், தம்பதி சமதமா இங்கே வந்து நிக்கணும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய வேறாக இருக்கக்கூடிய இந்து தர்மத்தினுடைய ஆணி வேறாக இருக்கக்கூடிய பூமியாருக்கு வந்ததிலே பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம், உங்களை சந்தித்ததிலே பூரிப்படைகின்றோம். மூன்று மாத காலமாக காத்திருக்கிறோம் ஐயா. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. எங்களுக்கும் உங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை, உங்களுக்கும் எங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை. காலத்தினுடைய கட்டாயம் இந்த யாத்திரை தள்ளி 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 இன்னைக்கு வந்து உங்களை கடைசியாக சந்தித்ததிலே மிக பெருமை அடைகின்றோம் ஐயா. சகோதர சகோதரர்கள், அது மட்டும் இல்லைங்க ஐயா, நேற்று நம்ம இந்திய தாய் திருநாட்டிலே வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நேற்று நடந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிலிருந்து நாம் காத்திருந்தோம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் இருந்து சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் காத்திருந்தோம். நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் காத்திருந்து குழந்தை ராமனுக்கு ayodhyaவில நேற்று மறுபடியும் குழந்தை ராமன் தன்னுடைய வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். இத்தனை காலமாக டென்ட் கொட்டாயில குளிருக்கு வெளியே மழையில நனைந்து கொண்டு ஒரு டென்ட்டுக்கு கீழே குழந்தை ராமரை உட்கார வைத்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொன்னோம், நாம் சொன்னோம், குழந்தை ராமனுக்கு அவருடைய சொந்த வீட்டிலே அமர வைப்போம் என்று உறுதி கொடுத்தோம்.
பல்லாயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கின்றார். ஆண்டு காலம் பொறுமையாக காத்திருந்து நேற்று அயோத்தியிலே குழந்தை ராமன் தன்னுடைய வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். அந்த அற்புதமான காட்சியை தமிழகத்தில் நாம் எல்லாம் பார்த்தோம் ஐயா. ராமனுக்கு பிராண பிரதிஷ்டை, ஒரு கல்லாக இருந்த ராமனுக்கு, சிலையாக இருந்த ராமனுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உயிர் கொடுத்து ராமனாக மாற்றி இருக்கின்றார். அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நாம் பார்த்தோம். சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் பதினொன்று ஐம்பத்தி மூன்றிலிருந்து பன்னிரண்டு இருபத்தி ஒன்பதுக்குள்ள சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல ராம பெருமானுக்கு இந்த பிராண பிரதிஷ்டை நடந்து குழந்தை ராமன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். நம்முடைய சமகாலத்தில் இதை நடத்தி காட்டியிருக்கின்றார். எப்படிப்பட்ட பெருமை! நேற்று அமர்ந்து அந்த பூஜையிலே பங்கேற்று பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நடத்தி குழந்தை ராமனுக்கு நம்முடைய சமகாலத்திலே நடத்தி காட்டியிருக்கின்றோம் சகோதர சகோதரி. அதற்கு பாரத பிரதமர் அவர்கள் பதினோரு நாட்கள் விரதம் இருந்தார். பதினோரு நாட்கள் பிரதமர் அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அந்த பொறுப்புக்கு தன்னை தயார்படுத்தினார். குழந்தை ராமனின் மீது கை வைக்க வேண்டும் என்றால் தன்னை தயார்படுத்திக் கொண்டு பிரதமர் சென்றார். பதினோரு நாட்கள் எந்த உணவும் உண்ணாமல் வெறும் இளநீரை மட்டுமே குடித்து, இரண்டு வேளை இளநீர் குடித்து ஒரு வேளை பழங்களை உண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு நாட்கள் விரதம் இருந்து நாம் நம்முடைய பிரதமருக்கு கொடுத்த பணி தலைமை எஜமான் என்கின்ற பணியை வெற்றிகரமாக நேற்று நடத்தி காட்டி நம்முடைய குழந்தை ராமன் சொந்த வீட்டிற்கு செல்வதற்கு நாம் அனைவரும் கூட சாட்சிகளாக இருக்கின்றோம். சகோதர சகோதரி, எப்படி இலங்கையிலே சிறைபிடிக்கப்பட்ட சீதை பிராட்டி எடுப்பதற்கு ராமபெருமான் அங்கே சென்று ராமசேத்துவன் மூலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சென்ற பொழுது காலச்சக்கரம் மாறியதோ, நேற்று குழந்தை ராமன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்ற பொழுது இந்தியாவுடைய காலச்சக்கரம் மாறி இருக்கிறது என்று சொன்னார். எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம், எப்பொழுது தமிழகத்துல ஒரு குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை பார்ப்பதற்கு கூட அனுமதி இல்லை என்று தமிழக அரசு தடை போட்டு எங்கேயும் கூட கோயிலுக்கு செல்லக்கூடாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது, மதிய உணவளிக்க கூடாது என்று ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக நமக்கு ஆர்டர் போட்டு நிறுத்தி வச்சு பாரதிய ஜனதா கட்சி விடிய விடிய இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவை தட்டி தலைமை நீதிபதியின் முன்பு நம்முடைய ரிட் பெட்டிஷனை வைத்து இருபத்தி இரண்டாம் தேதி காலையிலே பத்து இருபத்தி ஐந்துக்கு முதல் பெட்டிஷனாக நீதிபதி சஞ்சீவ் கண்ணா முன்பதை கொண்டு வந்து அனுமதியை பெற்று பதினோரு மணிக்கு காவல்துறையாக இருக்கட்டும் அறநிலைத்துறையாக இருக்கட்டும் யாரும் கூட கோயிலுக்குள்ளே வர முடியாது என்று பின்னே அவர்களை அனுப்பிவிட்டு குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நேற்று தமிழகத்தில் நடந்தது ஐயா. அது காலச்சக்கரத்தினுடைய மாற்றம். எப்படி பாரத பிரதமர் அவர்கள் அயோத்தியாவில குழந்தை ராமன் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள்ளே காலடி எடுத்து வைத்த பொழுது அது காலச்சக்கரத்தினுடைய மாற்றம் என்று சொன்னார்களோ, தமிழகத்திலே குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வுகளை பங்கேற்க கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை தடுத்த பொழுது அதுவும் காலச்சக்கரத்தினுடைய மாற்றம் ஐயா.
காலம் மாற ஆரம்பித்திருக்கிறது, காலச்சக்கரம் மாற ஆரம்பித்திருக்கிறது. மக்களுக்கு திராவிடத்தினுடைய பொய் அரசியல் வேண்டாம். காலம் காலமாக எழுபது ஆண்டு காலமாக ஏழை மக்களாக தமிழகத்தில் இருப்பதற்கு யாருக்கும் பொறுமை இல்லை. தமிழகத்தில் ஏழை மக்களை பார்ப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பொறுமை இல்லை. அரசியல் மாற வேண்டும், குடும்ப ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பொன்னான ஆட்சி இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் ஆட்சியோ அங்கேயெல்லாம் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட். பிரதமர் அவர்கள் டெல்லியிலிருந்து நம்முடைய ஆட்சி மாநிலத்தில் அங்கேயெல்லாம் வேகமாக வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் அது வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஏக்கம், தமிழகத்திலே இது நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஆதங்கம். குடும்ப அரசியல் வேண்டாம், லஞ்ச லாவண்யம் வேண்டாம். பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கும் ஐயா. ஒரு ஏழை தாயினுடைய மகன், விவசாயினுடைய மகன், ஒரு இளைஞன், ஒரு சகோதரி, உங்கள் அந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி யாருகிட்ட இருக்கோ உங்களை கொண்டு வர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு கணமும் யோசிக்குங்க ஐயா. அதனாலதான் நம்முடைய கட்சியில் அடல் பிகாரி வாஜ்பேயி ஐயா, அத்வானி ஐயா அவர்கள் காலத்திற்கு பிறகு மோடி ஐயா, இந்த கட்சி தனக்கான தலைமையை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கும். சாதாரண மனிதர்களை பிடிக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்னங்க ஐயா? ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையாருடைய பையன் யாருங்க ஐயா? ஹீராபென் அம்மையாருடைய பையனா யாருங்க ஐயா? மோடி ஐயா. மோடி ஐயாவுடைய தாயினுடைய பெயர் ஹீராபென். அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சு அதுல குழந்தைகளை வளர்த்தி அதுல மோடி என்கின்ற ஆளுமையை உருவாக்கி தொண்ணூத்தி ஒன்பது வயதுல அந்த அம்மா இப்பத்தான் இறைவனடி சேர்த்தாங்க. மோடி ஒரு பக்கம், ஹீராபென் என்று அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் கழுவுன ஒரு தாயினுடைய பையன் மோடி. மோடி அவர்களுக்கு எதிராக யாருங்க ஐயா இருக்கிறாங்க? கருணாநிதி அவர் பையன், லாலு பிரசாத் அவர் பையன் தேஜஸ்வி யாதவ், பாருங்க. ஃபரூக் அப்துல்லா ஒரு பையன் ஒமர் அப்துல்லா. பாருங்க எத்தனை பேர்த்தோட பசங்க நிக்கிறாங்க பாருங்க. பாலாசாஹேப் தாக்கரே ஒரு பையன் உத்தவ் தாக்கரே, மம்தா பானர்ஜி அவருடைய நெஃப்யூ அந்த பையன் ஒருத்தர். இத்தனை பேர்த்தினுடைய பையன் ஒரு பக்கமும், ஐந்து வீட்டிலே பத்து பாத்திரம் கலை கழுவி தன்னுடைய மகனை உலகத்தினுடைய தலைவராக மாற்றி காட்டிய நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய தேர்தல் தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாமானிய மனிதர்கள் நாம் அனைவருமே ஒதுக்க வேண்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எந்த காரணத்துக்கு அந்த கட்சி பக்கத்துல விட்டுறக்கூடாதுங்க ஐயா. குறிப்பாக திமுக தொண்டர்கள் யாராவது இந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய மகனோ மகளோ தலைவனாக மாற வேண்டும் என்றால் மோடியின் பக்கம் நீங்க வாங்க, உங்க மகனும் மகளும் தலைவனாக மாறுவார்.
இல்ல, இந்த குடும்பம் இளைஞரணி மாநாட்டுல ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ற மாதிரி நாலாவது படத்தை இன்பநிதியை ரிலீஸ் பண்ணி முதல் சேர்ல உட்கார வச்சுட்டாங்க. அப்ப இன்பநிதிக்கு போஸ்ட் போட்டிருக்காங்க, நம்ம பசங்களை வளர்த்துறோம். அதுக்கு தான் நம்ம பசங்க அரசியல் இருக்காங்களா? அதுக்கு தான் பொது சேவையில் இருக்காங்களா? அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நீங்க யோசிக்கணும், எத்தனை காலத்திற்கு உங்கள்கிட்ட இருக்கணும். இன்னைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பத்தி நான் தவறா பேச மாட்டேங்க. அவங்களும் நல்லவங்க தான், அரசியல் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவங்க தான். ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய முழு கொத்தடிமைகளாக யாரு மாறி இருக்காங்கன்னா அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சி முழு கொத்தடிமையாக. கருணாநிதி என்கின்ற திமுக எம்எல்ஏ வீட்டுல ஒரு பட்டியலின சகோதரியை போட்டு எட்டி உதைச்சு அடிச்சு மிரட்டி சூடு வச்சு அந்த பாப்பா வெளியே வந்து பிரஸ்ல கதறது பத்து நாளா ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு துப்பு இல்லைங்க ஐயா. எஃப்ஐஆர் போடுறதுக்கு துப்பு இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆக்ரோஷமாக சண்டை போட்ட பிறகு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாம நீ போய் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துட்டு வா. வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில மனித மலம் கலக்கப்பட்டு பதினான்கு மாதங்கள் ஆகுது, இன்னும் அக்யூஸ்ட் பிடிக்கல. ஆனா இவங்க சேலம் மாநாட்டில உட்கார்ந்து சமூக நீதி சமநீதி என்று பேசுகின்றார். இதை கண்டிச்சு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கை வேண்டுமா? இதை கண்டிச்சு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசணுமா? ஆனா பாதி நேரம் திருமாவளவன் என்னை திட்டுறதுக்கே ஒரு பாதி நேரம் போயிருது. திமுகவினுடைய உறுப்பினர்களை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டா பொருத்தமா இருக்கும். ஏன்னா இவர்கள் தான் சமூக நீதியை பேச வேண்டும் என்று நினைக்கிறத பேசணும் பேசணுங்கிறாங்க. எங்கெங்கயா பேசுறாங்க? ஒரு பட்டியலின சகோதரிக்கு திமுகவினுடைய எம்எல்ஏ மகன் வீட்டுல சூடு வச்சு வெளியே அனுப்பிச்சிருக்கிறான். அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு சமூக நீதியை பத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, இந்த சமூக நீதிங்கிறதே போலி வேஷங்க ஐயா. ஒரு குடும்பம் ஆட்சியில் இருப்பதற்காக, அவர்கள் நன்றாக இருப்பதற்காக, தின்னு கொழுப்பதற்காக, ஊழல் செய்வதற்காக, மக்களுடைய பணத்தை சுரண்டுவதற்காக கோபாலபுரத்தினுடைய குடும்பம் சமூக நீதி என்கின்ற வார்த்தையை பேசிக்கொண்டு மேடையில் வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கின்றார். நாலுல எம்பியா இருந்தாரு, தொண்ணூத்தி ஒன்பதுல எம்பியா இருந்தாரு, உங்களுக்கு தெரியும். யாருன்னு அவரு? அவர் பேரை கூட சொல்லக்கூடாது தான் வந்தங்க ஐயா. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, மணிசங்கர் ஐயர் ரெண்டாயிரத்தி பதினாலுல modi எல்லாம் பிரதமர் ஆவாரா, மோடிக்கு வேணா அந்த காங்கிரஸ் ஆபீஸ்ல ஒரு ஓரத்துல டீ கடை போட்டு கொடுக்கறேன், அப்படியே டீ வித்துக்கிட்டு modi போட்டோம் ரெண்டாயிரத்தி பதினான்கு. ஆனால் நீங்கள் முடிவு செய்தீர்கள், எனக்கு நீங்கெல்லாம் வேண்டாம்ப்பா, டீ விற்கிறவர் தான் வேணும், எனக்கு டீ விற்கக்கூடிய நரேந்திர modi தான் வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூணு சீட்ல உட்கார வச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறார், நீச்சுக்க ஆத்மீனாரா ஹிந்தியில. அப்படின்னா அது எப்படிங்க ஐயா தமிழ்ல சொல்றது? நீச்சுக்க ஆத்மி அப்படின்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு பிற்போக்கான மனிதன் modi என்று சொன்னார். பிற்படுத்தப்பட்ட பிற்போக்கான மனிதன் modiன்னு இதே மணிசங்கர் ஐயா சொன்னார். நீங்க பரிசு என்ன கொடுத்தீங்க தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல மணிசங்கர் ஐயாவை மயிலாடுதுறையில டெபாசிட் இலக்கு வச்சீங்க. டெபாசிட் டெபாசிட் இலக்கு வச்சீங்க. இதே தொகுதியில டெபாசிட்டே போச்சு. மூன்று முறை எம்பியா இருந்தவருக்கு டெபாசிட் போன தொகுதிங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதினேழுல பிற்படுத்தப்பட்ட பிற்போக்கு மனிதன் modi என்று சொன்னார், நீச்சுக்கு ஆத்மி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் சொன்னீர்கள், எனக்கு இந்த மனுஷன் தாங்க வேணும், முன்னூத்தி மூன்று எம்பியோடு நான் அமர வைக்கின்றேன் அமர வச்சேன். ஆனா இன்னைக்கு உலக நாடுகள்லாம் அவங்க ஊர்ல பிரச்சனைனா அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளக்கூடிய முதல் தலைவன் இவர் சொன்ன இந்த பிற்படுத்தப்பட்ட பிற்போக்கான தீ இருக்கக்கூடிய ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவி அந்த மகனை வளர்த்த ஹீராபெண்ணினுடைய மகன் தான் இன்னைக்கு நரேந்திர modi. உலக நாட்டில் எங்க பிரச்சனையாக இருந்தாலும் கூட அந்த தலைவர்கள் தொலைபேசியில் அழைக்கக்கூடிய முதல் தலைவனாக நம்முடைய தலைவன் இருக்கிறான். என்னுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, பூம்புகாரில் இருக்கின்றோம், மயிலாடுதுறையில பேச முடியல. நிறைய பேர் மெசேஜ் போடுறாங்க, காவல்துறை annamalaiயை தடுத்து விட்டது, மயிலாடுதுறையில பேசல என்ன அப்படி. மயிலாடுதுறையிலே காவல்துறையிட்ட ஒரு பர்சன்ட் கூட அவங்க மேல தப்பு இல்லைங்க ஐயா. காவல்துறை தன்னுடைய கடமையை சரியாக மயிலாடுதுறையில செய்தார். நம்ம கட்சி அனுமதி வாங்கியிருந்தது அந்த இடம், என்னை பேசுங்கன்னு சொன்னது இந்த இடம். எப்படி காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க? காவல்துறையினிடம் சொன்னார்கள், அண்ணே சார் பர்மிஷன் அங்க இருக்குது, நீங்க இங்க பேசினா தப்பா போயிடும். நான் சொன்னேன், ஐயா காவல்துறையை எதிர்த்து ஒரு நாளும் கூட வேலை செய்யக்கூடிய மனிதன் நான் அல்ல. அதனால் காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை என்றால் மயிலாடுதுறையிலே annamalaiயினுடைய கை இந்த மைக்கை பிடிக்காது என்று சொல்லிவிட்டு பேசாம இங்க வந்துட்டேங்க ஐயா. அதனால் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் என்னுடைய வருத்தத்தையும், மறுபடியும் உங்க ஊருக்கு வருகின்றோம், மிகப்பெரிய எழுச்சியான ஒரு வரவேற்பு கொடுத்து யாத்திரையில வந்தீங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக உங்களோடு பேச முடியாமல் போய்விட்டது. மறுபடியும் மயிலாடுதுறைக்கு வந்து உங்களிடம் நிச்சயமாக நான் பேசுகின்றேன். அதற்காக என்னுடைய மன்னிப்பையும் உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு சார்பாக பூம்புகாரில் உற்சாகமான வரவேற்பு கொடுத்து இங்கே உங்களிடம் பேசுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதனாலதான் கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுத்து பேசினேன். ஏன்னா மயிலாடுதுறைக்காரன் கோச்சுக்குவாங்க, அங்க ஊர்ல பேசாம வந்துட்டீங்களே அப்படின்னு. ஐயா, நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு போறேங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுடைய குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக, இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக, இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒத்த ஓட்டுங்க ஐயா. இந்த பிற்படுத்தப்பட்ட பிற்போக்கான மனிதன் யார சொன்னாங்களோ மயிலாடுதுறையிலிருந்து, தீவிரக்கக்கூடிய மனிதன் யார சொன்னாங்களோ, எந்த வீட்டுல அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் கழுவுனாங்களோ அந்த மனிதனுக்கு ஒரு ஒத்த ஓட்டு போடுங்க ஐயா. அதான் அன்பான வேலை, ஒத்த ஓட்டு போடுங்க ஐயா, நம்பிக்கையோடு போடுங்க ஐயா. உங்க நம்பிக்கை எப்பொழுதும் கூட modi என்கின்ற மனிதன் ஏங்கய்யா பதினோரு நாள் விரதம் இருந்து சாப்பிடாம இளநீர் தண்ணியை குடிச்சிட்டு போய் ராமபிரானுடைய நிகழ்வில் அமர்றார். நீங்க போடுற ஒத்த ஓட்டை ஏமாத்துவாருங்க ஐயா.
ராமபிரான கொடுத்த அதே மரியாதையை தான் பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய ஒத்த ஓட்டுக்கும் கொடுக்கிறாருங்க ஐயா. ஒரு ஒரு மனிதனுடைய ஒத்த ஓட்டுக்கும் ராமபிரானுக்கு கொடுத்த அதே மரியாதையை நம்முடைய ஒத்த ஓட்டு கொடுக்கிறார். அன்பான வேண்டுகோள், மாற்ற வேணுங்க ஐயா, இது தாங்காதுங்க ஐயா. இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குனாங்க ஐயா, சைக்கிள் ஸ்டாண்டு போட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கு. ஸ்டாலின் சொல்றாரு, வளர்ச்சி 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 சுத்துது பாருங்க. நான் சொன்னேன், அண்ணா இந்த ஸ்டாண்டு போட்டீங்க, ஸ்டாண்டுங்கிறது என்னன்னா லஞ்சம், ஸ்டாண்டுங்கிறது குடும்ப ஆட்சி, ஸ்டாண்டுங்கிறது அடாவடித்தனம், இந்த சைக்கிள் ஸ்டாண்டுங்கிறது ஜாதி அரசியல். இந்த நான்கும் இருக்கும் வரை சைக்கிள் அதே இடத்துல தாங்க ஐயா சுத்திக்கிட்டு இருக்கோம். அதை எடுக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் அந்த ஸ்டாண்ட் எடுத்துட முடியுங்க ஐயா. அன்னைக்குத்தான் தமிழகத்திலே உண்மையான வளர்ச்சியை நாம் பார்ப்போம் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு, தாமரைக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.